Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வசனங்கள். உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்துமா உங்களை அரோசிப்பதில்லை. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வசனங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி சென்ற மோசே ஆண்டவரிடம், உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் நீர் எழுந்தருள வேண்டும் என்றார். அதற்கு கர்த்தர், நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன். என் ஆத்துமா உங்களை அரோசிப்பதில்லை. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்றார். ஏன் மோசே கர்த்தரை எங்கள் நடுவிலே நீர் இருக்க வேண்டும், வாசம் செய்ய வேண்டும் என்று கேட்டார் என்றால், எகிப்து தேசத்திலிருந்து வெளியேறி கர்த்தர் வாக்கு கொடுத்த கானான் தேசத்தை சுதந்தரிக்க மக்கள் வரும்போது மீண்டும் பார்வோன் அவர்களை பிடிக்க சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பம் விலகி அவர்கள் பின்னே சென்றது. அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேல் சேனையும் இரவு முழுவதும் ஒன்றோடொன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. அதாவது கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கும் அவர்களுடைய சத்துருக்களுக்கும் நடுவாக வந்து நின்றார். எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமாய் இருந்தது, இஸ்ரவேலர்க்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. மேலும் கர்த்தர் நம் நடுவில் இருந்தால்தான் நமக்கு எதிராக வருகிற சத்துருக்களுக்கும் நமக்கு பின்பாக நமக்கு கண்ணி வைக்கும் பொறாமை எரிச்சல்காரர்களுக்கும் உடன் இருந்து குழிபறிக்கும் துரோகிகளுக்கும் நம்மை துரத்தி வரும் பாவம் சாபம் பொல்லாப்பின் கிரியைகளுக்கும் நம்மை தப்புவிக்க முடியும். மேலும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவரால் அழைத்து வரப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் செய்த நன்மைகளை அவர்கள் மறந்து அவருக்கு எரிச்சலூட்டும் காரியத்தை செய்தார்கள். எனவே கர்த்தர் அவர்களை விட்டு விலகினார். அவர் நம்மை விட்டு விலகினால் என்ன நடக்கும் என்பதை மோசே நன்கு அறிந்திருந்தார். மோசே மேலேயே ஜனங்கள் கல்லெறிய பார்த்தார்கள். எனவேதான் ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் எழுந்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார். இஸ்ரவேல் புத்திரர் வாதாடினது நிமித்தமும் கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறாரா இல்லையா என்று அவர்கள் கர்த்தரை பரீட்சை பார்த்ததன் நிமித்தமும் மோசே அந்த ஸ்தலத்திற்கு மாசா என்றும் மேரிபா என்றும் பெயரிட்டான். இஸ்ரவேல் ஜனங்களின் நடுவில் கர்த்தர் இருந்ததால் தான் அவர்களுக்கு அவ்வளவு அதிசயமும் அற்புதமும் விடுதலையும் கிடைத்தது. செங்கடல் பிரிந்தது, மன்னாவும் காடையும் கிடைத்தது, கன்மலை தண்ணீரை கொடுத்தது, மேகஸ்தம்பமும் அக்னிஸ்தம்பமும் கூடவே வந்தது. சியோனில் வாசமாய் இருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார் என்று ஏசாயாவும், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார் என்று செப்பனியா தீர்க்கதரிசியும் சொல்கிறார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம் நடுவில், நம்முடைய வீட்டின் நடுவில் யார் இருக்கிறார்கள்? யார் யாரோடு நாம் இருக்கிறோம்? கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறாரா? நம் வீட்டில் உலாவுகிறாரா? யாரை நம்பி யார் நடுவில் நாம் இருக்கிறோம்? சிந்திக்க வேண்டும். கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார், என் பட்சத்தில் இருக்கிறார், எனவே என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பேன் என்று தாவீது சொல்கிறார். நம் நடுவில் கர்த்தருக்கு பிடிக்காத, அவர் அருவருக்கிற காரியங்கள் இருந்தால் அவர் நம் நடுவில் இருக்க மாட்டார். கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்யும் போது கர்த்தர் நம் நடுவில் இருப்பார். நம் வீட்டின் நடுவில் அவருடைய வாசஸ்தலம் இருந்தால் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினாரோ அப்படியே நம் நடுவில் இருந்தால் அவர்களுக்கு செய்த அதே அதிசயத்தையும் அற்புதத்தையும் இன்றும் நம் வாழ்க்கையிலும் செய்வார். நமக்கு ஒரு குறைவும் ஏற்படாது. எனவே நாமும், ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும் என்று ஜெபிப்போம். மோசேயின் ஜெபத்தை கேட்ட தேவன் நம் ஜெபத்தையும் கேட்டு நம் நடுவில் உலாவுவார், நம் வீட்டில் வாசம் செய்வார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உமக்கு பயந்து உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமானதை செய்யும் போது எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எங்கள் நடுவில் உலாவி எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி சத்துருக்களுக்கும் எங்களை துரத்துகிற பொல்லாங்குகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து எங்களுக்கு ஆலோசனைகளை சொல்லி நாங்கள் கையிட்டு செய்யும் காரியங்களை எல்லாம் ஆசீர்வதித்து அனுதினமும் எங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை அற்புதங்களை காணும்படியாக கர்த்தர் எங்கள் நடுவிலே வாசம் பண்ண வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.